ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது UTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தைமா பிறந்தால் வழி பிறக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் 2ல. அப்போ பொருளாதார மேம்பாட்டை நோக்கி போகணும். வார்த்தைகளில் கவனம் தேவை. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு பேசுங்க. ரெட்டை ரெட்டையாக பேசாதீங்க. நான் சொல்லலையேன்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருக்காதீங்க. சொல்லியிருப்பீங்க, அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லை அப்படிம்பீங்க. அதனால் அங்கே ரொம்ப நீங்கள் உங்களுடைய வார்த்தையில் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய காலம். தொண்டை சார்ந்து, தொண்டை அல்லது பல் கண் சார்ந்து பிரச்சனைகள் உருவாகலாம். லாபங்கள், குடும்பம் சார்ந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து மறையக்கூடியதாக தான் இருக்கும். உங்களுக்கும் தொழில் ரீதியான முயற்சிகள் அப்படிங்கிறது வேற வேலை மாற்றம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதுக்கு அனுகூலமாக தான் இந்த தை மாதம் இருக்குது. லாபங்கள், வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாம். தை பிறந்தாச்சு வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வாங்கலாம். வீடு வாங்குறதுல மாத்திரம் ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு நம்ம ஒரு சின்ன அட்வைஸ் அப்படின்னா பழைய வீட்டை வாங்கி ரெனோவேட் பண்ணுங்கள். புதுசாக வீடு கட்டக்கூடிய முயற்சி பண்ணாதீங்க, தடையாகும். ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லைனாலும் மனக்குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்காரு. அதை மாத்திரம் தவிர்க்கணும். நீங்கள் அந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக பார்த்துக்குங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். எதிரிகளை கூட வெல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்குது. மற்றபடி பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனைகளோ ஆரோக்கிய ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னா நெஞ்சு சளி கட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொற்று, சளி தொற்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதில் மாத்திரம் விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருங்க.